ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஃபேவரட் சீரியலில் அடுத்து என்ன சுவாரஸ்யமாக நடக்குதுன்னு பார்க்குறீங்க. நம்ம விஜய் இருக்கார் இல்லையா, அவர் வந்துக்கிட்டு இப்போ எப்படி ஒரு இதில் இருக்கார், உச்சத்தில் கோவத்தோட உச்சம்னு சொல்கிறதா இல்லை கொலவெறியோட உச்சம்னு சொல்கிறதா இல்லை என்ன சொல்கிறதுனே அவருக்கு தெரியல. ஒரு பத்திரகாளி எப்படி ஆடுவாங்களோ அந்த அளவுக்கு கோவத்தில் இருக்கார். அதுக்கு காரணம் யாருன்னா இந்த ராஜேஸ்வரி தான். இவளுடைய சூழ்ச்சினால தான் எல்லாமே இப்படி நடந்துச்சு அப்படின்றது எல்லாமே இவருக்கு தெரிய வந்துருச்சு. ஏன்னா மல்லி வந்து ராஜேஸ்வரி கிட்ட பேசிகிட்டு இருக்கிறதும் மல்லி அழுறதையும் இவர் பார்க்குறாரு. ரோலில் நிற்க வச்சு எல்லாம் பேசிகிட்டு இருக்காரு. எப்படி உன் குடும்பத்தை பிரித்தேன் பார்த்தியா, இனிமேல் எனக்கு எந்த கவலையும் இல்லை, அந்த விஜய் எந்த நாசமாக போனாலும் எனக்கு அதை பற்றி கவலையே இல்லை, எப்படியோ நான் நினச்சி நடந்துச்சுப்பா, இனிமேல் நான் எதுக்கும் ஃபீல் பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இவ பேசிகிட்டு இருக்கா. அதை வந்து அவர் காதில் கேட்டுக்கிறாரு. அதனால் பயங்கர டென்ஷனான நம்ம விஜய் இருந்துக்கிட்டு, ஓஹோ எல்லாத்துக்கும் காரணம் நீதானா அப்படின்னு சொல்லிட்டு நேராக போய் அவள் கழுத்தை பிடிச்சி கர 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 நெரிக்கிறாங்க. உனக்கு எவ்வளோ தைரியம் தான் எங்கள் குடும்பத்தை கலைச்சிருப்பேன், நாங்கள் உண்டு எங்கள் வேலை உண்டுன்னு தான் இருந்தோம், எங்கள் சொத்து பற்றி எல்லாத்தையும் நீ பிடுங்கிட்டப்போ கூட நாங்கள் அதை பற்றி கவலையே படல, எப்படியாச்சும் மேலே வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நினச்சோம். ஆனால் எங்கள் வாழ்க்கையவே இப்படி சீரழிச்சிட்டே உனக்கெல்லாம் வெக்கமா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக திட்டிட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் இனிமேல் நீ உயிரோடு இருந்தால் தானே எங்கள் வாழ்க்கையில் விளையாடுவேன், நாங்கள் உண்டு எங்கள் வேலை ஒன்று இருந்தால் கூட எங்களை வாழ விடாமல் பண்ணுற அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக கழுத்தை பிடிச்சி நெரிக்கிற வரைக்கும் அவங்களுக்கு மூச்சு திணறல் வந்து அப்படியே ஒரு இதில் ஆயிடுறாங்க. அதுக்கப்புறம் ரஞ்சிதாவும் மல்லியும் சேர்ந்துக்கிட்டு ரெண்டு பேரும் அவங்க கையை உதறி விட்டுட்டு காப்பாற்றி விட்டுறாங்க. ஏன்னா என்ன பண்ணுறது, கொலை கேஸில் உள்ளே போயிட்டு அதுக்கப்புறம் ஜென்மத்துக்கு உள்ளாதானே இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அதனால இவங்க ரெண்டு பேரை தடுத்ததுனால உன்னை விடுறேன், இல்லைன்னு வச்சுக்கோயேன் உன்னை ஒழிச்சு கட்டுருவேன், அதுக்கப்புறம் நீ உயிரோடையே இருக்க மாட்டேன், ஒழுங்கு மரியாதையாக மன்னிப்பு கேளு, எல்லாத்துக்கும் காரணம் நீ தான் அப்படின்னு சொல்லிட்டு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மல்லிகிட்டும் விஜய்கிட்டும் ராஜேஷ் வந்துட்டு மன்னிப்பு கேட்குறா. அதை பார்த்த ரஞ்சிதாக்கு ச்சே மொக்கையா மூஞ்சி போச்சே, இதெல்லாம் ஒரு மூஞ்சி, இத்தனை நாள் நம்மக்கிட்ட பெரிய பில்டப்பெல்லாம் குத்துச்சு, நான் அப்படிப்பட்ட ஆள் இப்படிப்பட்ட ஆளுன்னு இப்போ பார்த்தா பயங்கர இதுவாக மூஞ்சி போச்சு, இதெல்லாம் ஒரு ஆள் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக சிரிச்சுன்னு நிற்கிறா. ஏன்னா அந்த அளவுக்கு தான் நடந்து போச்சு எல்லாமே. சே இவன் முன்னாடி போய் அசிங்கப்பட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் அவங்களுக்கு கஷ்டமாக தான் இருக்குது. இருந்தாலும் என்ன பண்ணுறது, ரியாலிட்டி அதுதானே. இப்படியெல்லாம் அசிங்கமாக நடந்துக்கிட்டால் இப்படி தான் அசிங்கப்படணும். வாழ்க்கையில் எப்போவுமே நம்ம மற்றவங்களுக்கு குழி பறிச்சோன்னு வச்சுக்கோங்களேன், அந்த குழி நமக்கும் சீக்கிரமாகவே திறந்து கிடக்கும். அதில் நம்ம எப்போ விழுவோன்னு நமக்கே தெரியாது. அதனால் எப்போவுமே நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு மற்றவங்களுக்கு நல்லது மட்டுமே நினைங்க. நல்லது நினைக்காம அவங்க கெட்டு போயிட்டுன்னு நினச்சிங்கன்னா அவங்களுக்கு முன்னாடி நீங்கள் தான் கெட்டு போவீங்க. அதை தெரிஞ்சாலும் தெரியலனாலும் இதுதான் உலகத்தோடைய உண்மை. அதை மட்டும் தெரிஞ்சு வாழ்ந்தால் எல்லாரும் எல்லா விதத்துலையும் எப்பவும் நல்லா இருக்கலாம். அப்புறமா இப்போ நம்ம மல்லியும் விஜயும் ஒருத்தர் ஒருத்தர் விட பேச ஆரம்பிக்கிறாங்க. நான் பண்ணது தப்பு தாங்க, இந்த ராஜேஸ்வரி பேச்சை கேட்டுக்கிட்டு உங்களை வந்து நான் விட்டு வந்தது தப்பு தான், அவளால் தான் நான் வந்து உங்களை விட்டு பிரிஞ்சு போகிற நிலமாச்சு, ஒரே முட்டை உங்ககிட்டேருந்து என்னால் விடைபெற்று வந்தேன்னா நீங்கள் என்னவே நினச்சிட்டு ரொம்ப கஷ்டப்பட்டு இருப்பீங்க, அதனால தான் உங்கள் மனசில் முதல்ல நஞ்சை விதைச்சிட்டு அதுக்கப்புறம் என் மேலே கெட்ட பேர் கெட்ட இம்ப்ரெஷன்லாம் வாங்கிட்டு அதுக்கப்புறம் போயிட்டோன்னா அவள் போய் தொலைஞ்சதே மேலுன்னு நினைப்பீங்க அப்படின்ற ஒரே காரணத்துக்காக தான் நான் இப்படி பண்ணேன், என்னை மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்லிட்டு இவ சொல்ல, எனக்கு அப்போவே தெரியும் நீ சம்மந்தம் இல்லாமல் சம்மந்தம் இல்லாமல் என்னென்னவோ பண்ணிகிட்டு இருக்கப்பவே உனக்கு ஏதோ பிரச்சனைன்னு எனக்கு தெரியும். ஆனால் நீ ஒரு வார்த்தை கூட என்கிட்ட சொல்லவே இல்லை. எனக்கு இதுதான் பிரச்சனை அப்படின்னு நீ சொல்லியிருந்தீங்கன்னா கண்டிப்பாக நான் உனக்கு ஹெல்ப் பண்ணியிருப்பேன். நமக்கான வாழ்க்கையை நம்ம தான் வாழணும். யார் சொல்கிறதுனாலும் சொல்லாதனாலையும் நம்ம வந்து நம்ம வாழ்க்கையை வந்து வ விட்டு கொடுக்க முடியாது இல்லையா? நம்மளோட வாழ்க்கையில் வர சந்தோஷம், கஷ்டம், நஷ்டம், துக்கம் எல்லாமே நமக்கு மட்டும்தான். மற்றவங்க சொல்கிறாங்கிறதுனால அவங்கன்னா வாங்கிக்க போகிறாங்க. இனிமேலாச்சும் புரிஞ்சு வாழ மல்லி. நம்ம வாழ்க்கையை நம்ம யாருக்காகவும் விட்டு கொடுக்கவும் கூடாது, அவங்களுக்காக நம்ம வாழவும் கூடாது. நமக்கு நம்ம இருந்தால் மட்டும்தான் நம்ம வாழ்க்கை சந்தோஷமாக இருக்கும். இதை புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா நம்ம வாழ்க்கை ஜம்முன்னு இருக்கும், இல்லாட்டி உம்முன்னு தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரெண்டு பேரும் வீட்டுக்கு கிளம்பிடுறாங்க. அதுக்கப்புறம் இதே அசிங்கத்தோட போன நம்ம ராஜேஸ்வரி இருந்துக்கிட்டு, அடச்சா இப்படி ஆகிப்போச்சே, நம்ம வாழ்க்கையில் நம்ம எவ்வளோ கஷ்டப்பட்டு எவ்வளோ பெரிய இடத்துக்கெல்லாம் போயிருக்கோம், எவ்வளோ பெரிய பிரச்சனையெல்லாம் சம்ம சந்திச்சிருக்கோம், இப்போ இப்படி ஆயிடுச்சே, சின்ன பொண்ணு இவ இவ முன்னாடி அசிங்கப்படுற மாதிரி ஆயிடுச்சே, இப்படியெல்லாம் ஆகும்னு நான் நினச்சி கூட பார்க்கல. ஏன்னா என் வாழ்க்கையில் எல்லாமே பணம் பணம் பணம், பணம் இருந்தால் எதை வேணால் வாங்கிடலாம், என்ன வேணால் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் அது எல்லாமே ஒரே நிமிஷத்தில் பொய்யாக்கிட்டாங்க இந்த விஜயும் மல்லியும். இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்துக்கிட்டு என்னை அசிங்கப்படுத்துனதில் இந்த ராஜு ரஞ்சிதா இருந்துக்கிட்டு இப்போ என்ன ஒரு ஆளாக கூட மதிக்கவே மாட்டேங்கிறா. ஏதோ கீழேருந்து மேலே வரையும் பார்க்குறா. அதுவும் இல்லாமல் என்னை வந்து ஒரு வில்லி மாதிரி பார்த்துட்டு இருந்தவ இப்போ ஒரு சல்லி மாதிரி பார்க்க ஆரம்பிச்சிட்டா. அடி பாவி, இவ்வளோ நாளாக நான் சேர்த்து வச்சிருந்த பயம், மரியாதை, அந்தஸ்து இது எல்லாமே ஒரே செகண்டில் போச்சு. உங்களை சும்மா விடுவேன்னு மட்டும் நினச்சிடாதீங்க. ஒரு நாள் இல்லை ஒரு நாள் உங்கள் ரெண்டு பேரையும் கதற கதற ஓட ஓட விரட்ட விரட்ட அடிக்கலன்னு வச்சுக்கோங்க, அதுக்கப்புறம் என் பேர் ராஜேஸ்வரி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் சபதம் எடுத்துக்கிறா. அதுக்கப்புறம் மல்லி சீரியலில் என்ன சுவாரஸ்யமாக நடந்திருக்கும் நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதோட பக்கத்தில் இருக்க அந்த பெல் ஐக்கானையும் கொஞ்சம் கிளிக் பண்ணி விடுங்க. தொடர்ந்து இந்த சேனலுக்கு சப்போர்ட் கொடுங்க. அதோட thanks for வாட்சிங்.